அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்னென்ன கட்டணங்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்னென்ன சேவை முடக்கப்பட்டுள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு எஸ்பிஐ வங்கி பற்றியும் அனைத்து வங்கி பற்றி பல்வேறு முக்கிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்று முதல் அமலுக்கு வரும் கட்டண உயர்வு. எஸ்பிஐ வங்கியில் புதிய கட்டண முறைகள் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி இன்று முதல் அமலுக்கு வருகின்றன. அதன்படி மற்ற வங்கியின் ஏடிஎம் கார்டுகளில் மூன்று முறை மட்டுமே இலவசமாக பணம் எடுக்க முடியும் என அறிவிக்கப்பட்டனர். எஸ்பிஐ வங்கி ஏடிஎம்மில் ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். இதற்கு மேல் மற்ற வங்கியின் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தினால் இருபது ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி பணம் கட்டணமாக வசூலிக்கப்படும். எஸ்பிஐ வங்கி ஏடிஎம் கார்டுகளுக்கு பத்து ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி கட்டணமாக வசூலிக்கப்படும். மேலும் வங்கி கணக்கில் பணம் இல்லாமல் போனால் இருபது ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி கட்டணம் வசூலிக்கப்படும். அதனைப் போலவே ஏடிஎம் கார்டின் வருடாந்திர பராமரிப்பு கட்டணத்தை இன்று முதல் எஸ்பிஐ வங்கி உயர்த்தியுள்ளது. கிளாசிக் சில்வர் மற்றும் குளோபல் ஏடிஎம் அட்டைக்கான கட்டண ஜிஎஸ்டி சேர்க்காமல் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயில் இருந்து இருநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போல அனைத்து வகை ஏடிஎம் கார்டுகளின் வருடாந்திர பராமரிப்பு கட்டணம் ஜிஎஸ்டியுடன் சேர்த்து எழுபத்தி ஐந்து ரூபாய் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று இன்று இந்த சேவை கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதி நாள் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நேற்று ஞாயிற்றுக்கிழமை அரசு வரி செலுத்துவது தொடர்பான அரசு கணக்கு வைத்துள்ள வங்கிகள் செயல்பட்டது. ஆனால் வாடிக்கையாளர்களின் சேவை நிறுத்தப்பட்டது. ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி இன்று முதல் வங்கி கணக்கில் புதிய தொடக்கம் இருக்கும். ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை இன்றைய நாட்கள் என்னென்ன மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வங்கியில் செயல்படும், ஆனால் வாடிக்கையாளர்கள் சேவை இருக்காது என அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியானது. எனவே வங்கி தொடர்பான பணிகளை திட்டமிட்டுள்ள மக்கள் இன்றைய தினம் அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாளை செவ்வாய்க்கிழமை அனைத்து வங்கிகள் வழக்கம் போல் செயல்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கு இன்று முதல் பல்வேறு கட்டண சலுகைகள் மற்றும் அதற்கான வட்டி விகிதங்கள் உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.